பெரும்பாலான Software application-ல் அது எந்த programming language-ல் எழுதப்பட்டிருந்தாலும் அது சிறு சிறு பகுதிகளாக பிரிக்கப்பட்டு எழுதப்பட்டிருக்கும். அதை functions என்று அழைக்கிறோம். Functions பிரித்து எழுதுவதன் மூலம் நாம் அந்த application-ஐ எளிதாக நிர்வகிக்க முடியும், மற்றவர்களால் எளிதாக படித்து புரிந்து கொள்ள முடியும். அதே நேரத்தில் ஒரே logic-ஐ தேவையில்லாமல் பல இடங்களில் பயன்படுத்துவதை தவிர்த்து ஒரு function எழுதி அதை தேவைப்படும்போது பயன்படுத்தி கொள்ளலாம். Python-ம் இதற்கு விதிவிலக்கல்ல. நாம் Python-இல் எப்படி functions எழுதுவது என்பதை பற்றி பார்க்கலாம். Function start என்ற ஃபைலை VS Code எடிட்டரில் எடுத்துக்கொள்ளுங்கள். முதலில் ஒரு ஃபங்க்ஷனை டிஃபைன் செய்வதிலிருந்து ஆரம்பிக்கலாம். நாம் ஏற்கனவே பார்த்த மாதிரி def என்ற கீவேர்டை பயன்படுத்தி அதற்கு ஒரு பெயரை கொடுப்பதன் மூலம் ஒரு ஃபங்க்ஷனை டிஃபைன் செய்கிறோம். அதற்கு நான் ஃபங்க்ஷன் a என்று பெயர் கொடுக்கிறேன். அதன் பிறகு ஒரு ஓப்பன் மற்றும் க்ளோஸ் பரான்திசிஸை கொடுக்க வேண்டும். இந்த ஃபங்க்ஷனுக்கு நான் எந்த ஆர்குமெண்ட்ஸையும் கொடுக்கவில்லை. ஆர்குமெண்ட்ஸ் பற்றி இன்னும் சற்று நேரத்தில் பார்க்கலாம். இறுதியில் ஒரு கோலன் கொடுக்க வேண்டும். கோலனுக்கு பிறகு அந்த ஃபங்க்ஷனுக்குள் எழுதும் அனைத்து கோடையும் அந்த ஃபங்க்ஷனின் பாடி என்று அழைக்கிறோம். ஜாவா மற்றும் சி போன்ற பிற ப்ரோக்ராமிங் லாங்குவேஜில் இதற்கு கர்லி பிரேசஸை பயன்படுத்துவோம். ஆனால் Python-இல் கோலனை சேர்த்து பின் எழுதும் வரிகளில் சீரான ஸ்பேஸ் கொடுத்து இன்டென்டேஷன் கொடுக்க வேண்டும். இங்கே நாம் ஒரு பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்கலாம். அதில் I am function A என்று பிரிண்ட் செய்ய வைக்கலாம். நீங்கள் எத்தனை ஸ்பேஸ் வேண்டுமானாலும் வைத்து இன்டென்ட் செய்து கொள்ளலாம். முக்கியமாக கவனிக்க வேண்டியது, அந்த ஃபங்க்ஷனுக்குள் வரும் அனைத்து வரிகளும் ஒரே மாதிரியாக இன்டென்ட் செய்யப்பட்டிருக்க வேண்டும். இதன் கீழே இன்னும் சில வரிகளை எழுதலாம். நாம் எழுதிய ஃபங்க்ஷனை இங்கே அதன் பெயரை எழுதி அதனுடன் பரான்திசிஸை சேர்த்து பயன்படுத்தலாம். அதற்கு அடுத்த வரியில் நம் ஃபங்க்ஷனை பரான்திசிஸை சேர்த்து பிரிண்ட் செய்யலாம். மூன்றாவதாக பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட்டிற்குள் ஃபங்க்ஷன் ஏவை பரான்திசிஸ் இல்லாமல் பிரிண்ட் செய்யலாம். சரி, இப்போது இதை சேவ் செய்த பின் ரன் செய்து என்ன பதிலை தருகிறது என்று பார்க்கலாம். டெர்மினல் விண்டோவில் பார்த்தால் முதலில் I am function A என்று பிரிண்ட் ஆகி மீண்டும் I am function A என்று பிரிண்ட் ஆகி இருப்பதை பார்க்கலாம். ஆனால் அடுத்த வரியில் நன் என்று பிரிண்ட் ஆகி இருப்பதை கவனித்துக் கொள்ளுங்கள். இதில் என்ன நடக்கிறது என்பதை பார்ப்போம். முதலில் நாம் பயன்படுத்திய விதத்தில் நாம் அந்த ஃபங்க்ஷனை நேரடியாக அழைத்திருக்கிறோம். அது அந்த ஃபங்க்ஷனுக்கு உள்ளே நாம் வரையறுத்த கோட் லைன்ஸை எக்ஸிக்யூட் செய்திருக்கிறது. அதனால் அதற்கு உள்ளே இருக்கும் பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட் அதில் கொடுக்கப்பட்ட ஸ்ட்ரிங்கை டெர்மினலில் பிரிண்ட் செய்துள்ளது. அதில் நாம் ஒரே ஒரு பிரிண்ட் வரியை மட்டும் எழுதியுள்ளதால் அது அதை முடித்துவிட்டு அதிலிருந்து வெளியே வந்துள்ளது.
இரண்டாவது, நாம் அந்த ஃபங்க்ஷனை ஒரு பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட்டிற்குள் பயன்படுத்தி இருக்கிறோம். இதிலும் அதே முதலில் கிடைத்த அதே அவுட்புட் தான் நமக்கு கிடைத்துள்ளது. அதற்கு பிறகு வெளியே இருக்கும் பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட் எக்ஸிக்யூட் ஆகும். அது நன் என்று ஒரு அவுட்புட் தந்திருப்பதை பார்க்கலாம். அது ஏனென்றால் நம்முடைய ஃபங்க்ஷனில் நாம் எந்த ரிசல்ட்டையும் ரிட்டர்ன் செய்வது போல் எழுதவில்லை. நம்முடைய ஃபங்க்ஷன் எந்த ரிசல்ட்டையும் ரிட்டர்ன் செய்யாததால் Python அந்த ரிட்டர்ன் வேல்யூவை நன் என்று மதிப்பிட்டு அதை அவுட்புட்டாக தருகிறது. ஆகவே இந்த இரண்டு வரிகளுமே நாம் இரண்டாவதாக கொடுத்த பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட் மூலமாக வந்ததுதான். ஆகவே பிரிண்டிற்குள் இருக்கும் ஃபங்க்ஷன் கால் அதற்குள் இருக்கும் பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட்டை பயன்படுத்தி I'm function A என்று பிரிண்ட் செய்துள்ளது. அதன் பின்னர் அதை அழைத்த பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட் ரிட்டர்ன் வேல்யூ எதுவும் இல்லாததால் நன் என்று பிரிண்ட் செய்துள்ளது. கடைசியாக நாம் பயன்படுத்திய விதத்தில் உண்மையில் நம் ஃபங்க்ஷன் எக்ஸிக்யூட் ஆகவே இல்லை. ஏனென்றால் நாம் பேரந்திசிஸ் அதில் கொடுக்கவில்லை. அதனால் அந்த பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட் நம் ஃபங்க்ஷன் ஏவினுடைய டெஃபினிஷன் மதிப்பை அப்படியே நமக்கு தந்துள்ளது. அதுதான் இங்கே நாம் பார்க்கும் இந்த வேல்யூ. இது நாம் மேலே வரையறுத்த அந்த ஃபங்க்ஷன் ஏ ஆப்ஜெக்டை குறிக்கும். ஆகவே ஃபங்க்ஷன் என்பதை ஒரு ஆப்ஜெக்ட் போல நாம் Python கோடின் பல பகுதிகளில் அழைத்து பயன்படுத்த முடியும். சரி, இப்போது மேலும் சில எடுத்துக்காட்டுகளை பார்க்கலாம். ஆர்குமெண்ட்ஸ் வைத்து எப்படி ஒரு ஃபங்க்ஷனை டிஃபைன் செய்வது என்று பார்க்கலாம். இதற்கும் அதே டெஃப் கீவேர்டை தான் பயன்படுத்தப் போகிறோம். இதனை ஃபங்க்ஷன் பி என்று அழைக்கலாம். இந்த பராந்திசிஸுக்கு உள்ளே நாம் arg1, arg2 என இரண்டு ஆர்குமெண்ட்டை கொடுக்கலாம். அதன் பிறகு கோலன் கொடுத்து அந்த ஃபங்க்ஷனுக்கு உள்ளே arg1, arg2 ஒரு ஸ்பேஸ் கொடுத்து பிரிண்ட் செய்யலாம். அடுத்ததாக ஒரு வேல்யூவை ரிட்டர்ன் செய்யும் ஒரு ஃபங்க்ஷனை டிஃபைன் செய்யலாம். அதனை ஃபங்க்ஷன் ஸ்கொயர் என்று அழைக்கலாம். இதற்கு x எனும் ஒரு ஆர்குமெண்ட்டையும் கொடுக்கலாம். இதற்குள் ரிட்டர்ன் கீவேர்டை பயன்படுத்தி ஒரு வேல்யூவை ரிட்டர்ன் செய்யுமாறு எழுதுவோம். நாம் ஆர்குமெண்டில் கொடுக்கும் x இன் ஸ்கொயர் மதிப்பை ரிட்டர்ன் செய்ய x star x என்று கொடுக்கலாம். இந்த ஃபங்க்ஷன் நமக்கு x பெருக்கல் x என்ற மதிப்பை ரிட்டர்ன் வேல்யூவாக தரும். இப்போது இந்த இரண்டு ஃபங்க்ஷனையும் சோதனை செய்து பார்க்கலாம். ஃபங்க்ஷன் b க்கு 20, 30 என்ற வேல்யூஸை ஆர்குமெண்டாக கொடுக்கலாம். அதனை அடுத்த வரியில் பிரிண்ட் செய்து பார்ப்போம். இறுதியாக பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட்டிற்குள் ஃபங்க்ஷன் ஸ்கொயருக்கு 5 என்ற ஆர்குமெண்ட்டை கொடுப்போம். ஃபங்க்ஷன் b ஐ முதலில் இரண்டு ஆர்குமெண்ட்ஸ் வைத்து டிஃபைன் செய்தோம். அதில் இருக்கும் பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட் அந்த இரண்டு ஆர்குமெண்ட்ஸையும் ஒரு ஸ்பேஸ் கொடுத்து பிரிண்ட் செய்யும். அடுத்ததாக இருக்கும் ஃபங்க்ஷன் ஸ்கொயர் ஒரு எண்ணை ஆர்குமெண்டாக வாங்கி பின் அதன் ஸ்கொயர் மதிப்பை நமக்கு ரிட்டர்ன் வேல்யூவாக தரும். நாம் ஏற்கனவே பார்த்த ஃபங்க்ஷன்ஸை கமெண்ட் செய்துவிட்டு சேவ் செய்து பின் ரன் செய்யலாம். முதல் வரியில் 20 ஒரு ஸ்பேஸ் விட்டு பின் 30 என்ற வேல்யூவை பிரிண்ட் செய்திருப்பதை பார்க்கலாம். அதற்கு அடுத்த வரியிலும் அதே மாதிரி 20 ஒரு ஸ்பேஸ் விட்டு 30 என்ற வேல்யூவை பிரிண்ட் செய்திருப்பதை பார்க்கலாம். இது அந்த பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட்டிற்குள் நாம் கொடுத்த ஃபங்க்ஷன் b இன் ரிசல்ட்.
இந்த ஃபங்க்ஷன் எந்த வேல்யூவையும் நமக்கு ரிட்டர்ன் செய்யாததால் அடுத்த வரியில் நன் பிரிண்ட் ஆகி இருக்கிறது. அடுத்ததாக ஃபங்க்ஷன் ஸ்கொயர் 25 என்ற அந்த 5இன் ஸ்கொயர் மதிப்பை ரிட்டர்ன் வேல்யூவாக தந்திருக்கிறது. இதுவரைக்கும் நாம் எழுதிய எல்லா ஃபங்க்ஷன்ஸும் நாம் எதிர்பார்த்தபடி நமக்கு ரிசல்ட்டை தந்திருக்கிறது. அடுத்ததாக வேறொரு எடுத்துக்காட்டை பார்க்கலாம். ஆர்குமெண்ட்ஸ் வைத்து ஒரு ஃபங்க்ஷனை டிஃபைன் செய்ய போகிறேன். அதில் இருக்கும் ஆர்குமெண்ட்டுக்கு ஒரு டிஃபால்ட் வேல்யூவை அது எடுத்துக்கொள்வது போல கொடுக்க போகிறேன். ஃபங்க்ஷன் பவர் என்று அதற்கு பெயர் கொடுக்கலாம். அதில் ஒரு ஆர்குமெண்ட்டை நம் என்று அழைக்கலாம். அடுத்த ஆர்குமெண்ட்டை எக்ஸ் என்று அழைக்கலாம். ஆனால் அந்த எக்ஸிற்கு பதிலாக x equal to 1 என்று கொடுக்கலாம். அதாவது நாம் இந்த ஃபங்க்ஷனை எக்ஸ் ஆர்குமெண்ட் இல்லாமல் பயன்படுத்தினால் அது 1 என நாம் ஏற்கனவே கொடுத்திருக்கும் வேல்யூவை எக்ஸின் வேல்யூவாக எடுத்துக்கொள்ளும். அந்த ஃபங்க்ஷனுக்குள் ரிசல்ட் என்ற ஒரு லோக்கல் வேரியபிளை எடுத்து அதற்கு 1 என்ற வேல்யூவை கொடுக்கலாம். அடுத்ததாக ஒரு ஃபார் லூப்பை நாம் பயன்படுத்த போகிறோம். ஃபார் லூப் பற்றி நாம் இன்னும் படிக்கவில்லை. இருந்தாலும் அது என்ன செய்கிறது என்பதை கவனித்துக் கொள்ளுங்கள். இந்த ஃபார் லூப் ஐயின் மதிப்பிலிருந்து ஆரம்பித்து எக்ஸில் குறிப்பிடப்பட்டுள்ள ரேஞ்ச் வரைக்கும் செயல்படும். நமக்கு ரிசல்ட் என்ன கிடைக்கும் என்றால், நாம் கொடுக்கும் நம் என்ற வேரியபிளின் மதிப்பை எக்ஸ் முறை பெருக்கி ரிசல்ட்டாக தரும். இறுதியாக லூப் முடிந்தவுடன் அந்த ரிசல்ட்டை ரிட்டர்ன் செய்யலாம். சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால், ஃபங்க்ஷன் பவர் என்ற ஒரு ஃபங்க்ஷனை இரண்டு ஆர்கியூமெண்ட்ஸ் எடுத்துக்கொள்ளுமாறு டிஃபைன் செய்துள்ளோம். ஒன்று நம், மற்றொன்று எக்ஸ். அது அந்த நம்பரை எடுத்துக்கொண்டு அடுத்து கொடுத்த எக்ஸ் வேல்யூவை பொறுத்து அதன் பவரை நமக்கு ரிசல்ட்டாக தரும். எக்ஸ் ஈக்குவல்ஸ் 1 என்று ஃபங்க்ஷன் டெஃபினிஷனில் கொடுத்துள்ளதை கவனியுங்கள். அது அந்த ஆர்குமெண்ட்டுக்கு அந்த டிஃபால்ட் வேல்யூவை அசைன் செய்யும். அந்த லூப்பில் எக்ஸ் முறை அந்த நம்பரை பெருக்கி நமக்கு ரிசல்ட்டாக தரும். இப்போது இதை எக்ஸிக்யூட் செய்வதற்கான வரிகளை எழுதலாம். ஃபங்க்ஷன் பவருக்குள் ஒரே ஒரு ஆர்குமெண்ட் 2 என கொடுத்து பிரிண்ட் செய்யலாம். அடுத்த வரியில் ஃபங்க்ஷன் பவருக்குள் 2, 3 என இரண்டு ஆர்குமெண்ட்டையும் கொடுக்கலாம். முதல் பிரிண்டில் நாம் எக்ஸ் ஆர்குமெண்ட்டுக்கு எந்த வேல்யூவையும் கொடுக்கவில்லை. ஆகவே அது எக்ஸுக்கு நாம் ஃபங்க்ஷன் டெஃபினிஷனில் கொடுத்த 1 என்ற வேல்யூவை எடுத்துக்கொள்ளும். அடுத்த பிரிண்டில் நம்மின் மதிப்பு 2 ஆகவும் எக்ஸின் மதிப்பு 3 ஆகவும் இருக்கும். இப்போது இதனை கமெண்ட் செய்துவிட்டு சேவ் செய்து ரன் செய்து பார்க்கலாம். முதல் வரியில் 2 பெருக்கல் 1 என்பதின் ரிசல்ட்டான 2 நமக்கு பிரிண்ட் ஆகியுள்ளது. அடுத்த வரியில் 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2 என 3 முறை 2ஐ பெருக்கி அதன் ரிசல்ட்டான 8 நமக்கு பிரிண்ட் ஆகியுள்ளது. இதில் அடுத்து ஒரே ஒரு டெஸ்ட் செய்து பார்க்கலாம். நாம் அந்த ஆர்குமெண்ட்ஸை மாற்றி கொடுக்கலாம். X equals 3, num equals 2 எனவும் கொடுக்கலாம். Pythonல் ஒரு ஃபங்க்ஷனில் உள்ள ஆர்குமெண்ட்ஸை அதன் பெயருடன் ஒரு வேல்யூவையும் சேர்த்து கொடுத்து கால் செய்ய முடியும். அவ்வாறு அழைக்கும் போது எந்த ஆர்குமெண்ட்டை எதற்கு அசைன் செய்ய வேண்டும் என்பது Python இன்டர்பிரட்டருக்கு தெரியும். ஆர்குமெண்ட்ஸ் பெயருடன் அதன் வேல்யூவையும் சேர்த்து கொடுக்கும்போது ஒரு குறிப்பிட்ட வரிசையில் தான் ஆர்குமெண்ட்ஸை நாம் கொடுக்க வேண்டும் என்பது கட்டாயமில்லை. இதை சேவ் செய்து ரன் செய்து பார்க்கலாம். அது 8 என்ற அதே ரிசல்ட்டை தருவதை பார்க்கலாம். இறுதியாக ஒரு எடுத்துக்காட்டை பார்க்கலாம். ஆர்குமெண்ட்ஸ் எத்தனை வேண்டுமானாலும் கொடுக்கலாம் என்பதான ஒரு ஃபங்க்ஷனை நாம் டிஃபைன் செய்வோம். அதனை மல்டி ஆர்க் ஃபங்க்ஷன் என்று அழைக்கப் போகிறேன். ஆர்குமெண்ட்ஸை ஒரு ஸ்டார் கொடுத்து ஆரம்பித்து ஸ்டார் ஆர்க்ஸ் என்று அழைக்கலாம். பிறகு கோலனை கொடுத்து ரிசல்ட் என்ற ஒரு லோக்கல் வேரியபிளை கொடுப்போம். அதற்கு 0 என்ற வேல்யூவை இனிஷியலைஸ் செய்யலாம். ஃபார் லூப்பை பயன்படுத்தி ஆர்க்ஸில் கொடுக்கப்பட்ட எண்களை ரிசல்ட்டுடன் கூட்டலாம். Result equals result plus x. இறுதியாக ரிசல்ட்டை ரிட்டர்ன் செய்யலாம். மல்டி ஆர்க் ஃபங்க்ஷன் என்ற ஃபங்க்ஷனை நாம் டிஃபைன் செய்து அதற்கு ஸ்டார் வைத்து ஒரு ஆர்குமெண்ட்டை கொடுத்திருக்கிறோம். ஸ்டார் என்பது நம்மால் பல ஆர்குமெண்ட்ஸை கொடுக்க முடியும் என்பதை குறிக்கிறது. அந்த ஆர்குமெண்ட்ஸில் கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு ஆர்குமெண்ட்டையும் அந்த லூப் ரிசல்ட்டுடன் கூட்டி நமக்கு ரிசல்ட்டை ரிட்டர்ன் வேல்யூவாக தருகிறது. பழைய பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட்டை கமெண்ட் செய்துவிட்டு மல்டி ஆர்க் ஃபங்க்ஷனை பிரிண்ட் செய்யலாம். ஆர்குமெண்டில் 3, 3, 5, 5, 4 என சில எண்களை கொடுப்போம். இதை சேவ் செய்து ரன் செய்து பார்க்கலாம். இங்கே ரிசல்ட் 20 என வந்திருப்பதை பாருங்கள். ஃபங்க்ஷன் காலில் மேலும் ஒரு எண் 10 என சேர்த்து பின் ரன் செய்து பார்ப்போம். அது 30 என ரிசல்ட் தருவதை பாருங்கள். இந்த ஸ்டார் ஆர்க்ஸுடன் நம்மால் சாதாரண ஆர்குமெண்ட்ஸையும் கொடுக்க முடியும். அதில் குறிப்பிடத்தக்கது என்னவென்றால் அவ்வாறு நாம் கொடுக்கும்போது ஸ்டார் ஆர்குமெண்ட் கடைசியாகத்தான் வர வேண்டும். இதோ இங்கே நான் கொடுத்துள்ளபடி இறுதியாக ஸ்டார் ஆர்குமெண்ட் கொடுத்து அந்த ஃபங்க்ஷனை நாம் டிஃபைன் செய்ய வேண்டும். அப்படி செய்தால்தான் அந்த இறுதி ஸ்டார் ஆர்குமெண்ட்டுக்கு ஒரு வேரியபிள் லிஸ்ட்டை அசைன் செய்ய வேண்டும் என்பது Python இன்டர்பிரட்டருக்கு தெரியும். Pythonல் எப்படி ஃபங்க்ஷன்ஸை டிஃபைன் செய்வது என்பது பற்றி விரிவாக பார்த்தோம். நீங்கள் இதில் கொஞ்சம் பயிற்சி செய்து கொள்ளுங்கள். பின்னர் அடுத்த பாடத்தை பார்க்கலாம்.